அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று நவராத்திரியோட முதல் நாள். இதுக்கு உண்டான ஷார்ட்ஸ் போட்டிருக்கு. எந்த அம்மன், எந்த தெய்வம், என்ன மாதிரி உடை, எப்போ சாமி கும்பிடணும், அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் போட்டிருக்கு. அதை பார்த்து பலன் அடையிறது நல்லது. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லது. அதுக்கடுத்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ்ன்னு செலக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரதுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவும் நன்றி. தொடர்ந்து நிறைய பேர் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது மேலும் மேலும் வளர உங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பயும் தேவை. இந்த சேனலை உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். சில புதிய விஷயங்களை முயற்சிக்கிட்டு இருக்கோம். ஷார்ட்ஸ் எல்லாம் நிறைய விதவிதமாக வந்துக்கிட்டு இருக்கு. அதை பார்த்து பலனடைங்க. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 23/9/2025, விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறை பிரதமை காலையில் 2:57க்கே முடிஞ்சிடுது. அதுக்கு பிறகு துதியை திதி இருக்குது. இது மறுநாள் காலையில் 4:53 வரைக்கும் இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திரம் பகல் 1:42 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சித்திரை நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்தயோகமாக இருக்குது. சூரிய உதயம் காலை 5:58க்கும் சூரியன் மறைவு மாலை 6:04க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. இப்போது அஸ்த நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம் தான். சீமந்தம் செய்யலாம், பேர் சுட்ட சாமி கும்பிட, திருமணம், குடமுழுக்கு, குளம் கிணறு வெட்ட, புது வீடு புக, உயர் பதவியில் இருக்கிறவங்கள போய் பார்க்கறது, மருந்துண்ண, மஞ்சள் நீரிட்ட விழாலாம் செய்கிறது நல்லது. துதிய திதியும் பார்த்தீங்கன்னா மூஞ்சி புல்லால் செய்ய வேண்டிய வேலைகள், திருமணம், பயணம், கோவில் கட்டுறது, வீட்டில் வழிபாடு இடம் அமைக்கிறது, நகை உற்பத்தி செய்கிறது, வாங்கி நகை வாங்கிறது, உடல் வலிமை தரக்கூடிய செயல்களை செய்யறதுக்கு ஏற்ற திதியாக தான் இருக்குது. சுபகாரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாள். ஆனால் கிழமை வந்து செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறனால எந்த சுபகாரியமும் செய்ய முடியாது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு வெற்றி, ரிஷப ராசிக்கு இழப்பு, மிதுன ராசிக்கு உதவி, கடக ராசிக்கு சாந்தம், சிம்ம ராசிக்கு தனம், கன்னி ராசிக்கு கோபம், துலாம் ராசிக்கு உதவி, விருச்சிக ராசிக்கு நன்மை, தனுசு ராசிக்கு சுகம், மகர ராசிக்கு பாசம், கும்ப ராசிக்கு உயர்வு, மீன ராசிக்கு வீரம். இதை நாள் முழுக்க உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் எல்லா ராசியினரும் கொண்டு போங்க. இன்றையிலிருந்து நவராத்திரி விழா ஆரம்பம். இது அக்டோபர் 2ஆம் தேதி வரை போகிறது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு கிரகநிலைகள் உங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக தான் இருக்குது. பெரிய அளவுக்குள்ள பாதிப்புகள் இல்லை. ஆனால் வர மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறையவே இருக்குது. உங்ககிட்ட நாள் முழுக்க தன்னம்பிக்கையும் உறுதியும் நல்லா தான் இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற தெளிவான மனநிலை பார்த்தீங்கன்னா, வேகமாக விவேகமாக முடிவெடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட வெளியில் செயல்களில் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற ஆர்வம் உங்ககிட்ட நிறையவே இருக்குது. தன்னம்பிக்கை, உறுதி எல்லாமே இருக்குது. இதனால் நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களில் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் நிலவும். இனிமையான தருணங்கள் நிறைய இருக்குது. சுபகாரியம் பேச்சுவார்த்தைகளில் நல்ல ஒரு பலன் தர மாதிரி இருக்குது. நாளை வந்து ஜாலியாகவே மகிழ்ச்சியாகவே கொண்டு போகலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட தனித்திறமையும் திறனும் உங்களோட செயல்திறனை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வேலைக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் வளர்ச்சியும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வாழ்க்கையில் இன்னைக்கு நாள் உங்களுக்கு நீங்கள் செய்கிற வேலைகளுக்கு நல்ல ஒரு பலன் தர விதமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, துணக்கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சு சந்தோஷமாக, ஜாலியாக, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு உறவில் பிணைப்பும் புரிதலும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போவீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இனிமையான தருணங்கள் உண்டு. உங்களோட பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்குது. வங்கி இருப்பு அதிகரிக்கிறத கண்கூட பார்க்க முடியும். எதிர்பாராத தனவரவு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அதிக அளவில் சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 6, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள், அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிலேருந்து 9 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு அண்ணன். இன்னைக்கு நாளை வந்து மகிழ்ச்சியாக ஜாலியாக கொண்டு போகிறது எந்த விஷயத்துலையும் நல்லதாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பதட்டங்கள் நிறைய இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே நிறையவே இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்கள் சுமூகமாக நடக்காது. தடை தாமதங்கள் இருக்கும். உங்களோட வளர்ச்சியிலையும் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்குற பலன் கிடைக்காது. எந்த ஒரு விஷயத்துலையும் கட்டுப்பாட்டை இழக்காதீங்க, பொறுமை இழக்காதீங்க. நிதானமாக செயல்களை செய்ய வேண்டியது அவசியம். ஆன்மீகத்தில் கொஞ்சம் ஈடுபட்டீங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் தெளிவும் திருப்தியும் கிடைக்கும். குடும்பத்துக்குள்ளேயும் சரி, பொறுப்புகள் காரணமாக தேவையில்லாத சச்சரவுகள் ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்தையும் கேஷுவலாக எடுத்துக்கோங்க. சீரியஸாக இல்லாமல் அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சூழ்நிலைகள் ரொம்பவே கடினமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலைகளை திறம்பட செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. கவனமாக பொறுமையாக பதட்டம் இல்லாமல் உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இல்லை. சூழ்நிலைகள் அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. முடிஞ்சால் அவங்க கூட சகஜமான அணுகுமுறை மேற்கொள்கிறது நல்லது. அவங்க கூட சில நட்பான அணுகுமுறையோட பேசி பழகுனீங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக பொறுமையாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு எதிர்பார்த்த மாதிரி இல்லை. செலவுகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் தேவையில்லாத செலவுகள்னு பிரிக்க முடியாத அளவுக்கு குடும்பத்துக்கான செலவுகள் என்னும் போது ரொம்பவே கண்காணித்து தேவையான செலவுகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் மன உளைச்சல் காரணமாக ஆரோக்கியத்தில் முதுகு வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும், கவனம். உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா 3, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட நேரம் காலையில் 9லிருந்து 10, அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா மாமியாக இருக்காங்க. நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அமைதியாக பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு உங்களுக்கு செயல்கள் ரொம்பவே அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசுக்குள்ள பதட்டமும் குழப்பமும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் மனக்குழப்பத்தில் எடுக்கிற முடிவுகள் பார்த்தீங்கன்னா தவறாக போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு முக்கியமான முடிவும் இன்னைக்கு எடுக்காமல் இருக்கிறது நல்லது. நாளை வந்து பொறுமையாக நிதானமாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டமோ அவசரமோ படாதீங்க. சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. செய்கிற காரியங்கள் செயல்கள் தவறுகளாக போகிற மாதிரி இருக்குது. பண இழப்போ பணப்பற்றாக்குறையோ இருக்குது. அதனால குடும்பத்துக்குள்ள மனசு வருத்தங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக கையாள வேண்டிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் வளர்ச்சியே இல்லாத ஒரு நாளாக இருக்கும். வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நேரத்தில் முடிக்க முடியாது. திட்டமிட்டு வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் ஏற்படாமல் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. நாளை பொறுமையாக நிதானமாக உங்களோட வேலைகளை செய்யுங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்காதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட பேசும்போது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தொணக்கூட இனிமையாக நடந்துக்குங்க. அமைதியாக போங்க. இல்லைனா வந்து முழுக்க முழுக்க அவாய்ட் பண்ணிடுறது நல்லதாக இருக்கும். உங்களோட பண பிரச்சனையை தொணக்கிட்ட கோபமாகவும் எரிச்சலாகவும் காட்டாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இல்லை, ஆனால் செலவுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. சில கஷ்டங்களையும் சில பிரச்சனைகளையும் பணத்தால் சந்திக்கிற மாதிரி இருக்குது. பண சம்பந்தமான எந்த ஒரு முடிவும் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ணம் சம்பந்தமாக கண்களில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். கண்களில் ரொம்பவே கவனமாக இருங்க. தேவைப்பட்டால் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. மிதுன ராசிக்கு அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிகப்பு, அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணி முதல் 11 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா தங்கையாக இருக்காங்க. அவங்க கூட கொஞ்சம் மனசு விட்டு பேசுங்க. அதே மாதிரி நீங்கள் நாள் முழுக்க பொறுமையும் நிதானமும் கடைப்பிடிங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு வளர்ச்சி, முன்னேற்றம் அப்படி எல்லாமே நாள் முழுக்க ஒன் பின் ஒன்றா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்குது. செய்கிற காரியங்கள் அனுகூலமான பலன்களை கொடுக்கும். உங்களோட செயல்களில் ரொம்பவே மும்முரமாக இருப்பீங்க. உங்களோட புத்திசாலித்தனம் மூலிமா நல்ல ஒரு நன்மை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். எதிர்பாராத தனவரவு இருக்குது. உறவினர்கள் வருகையால் சந்தோஷங்கள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்கும். மனசுக்கு நிறைவாக நாளாக இருக்குது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக இருக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்களோட திறமைகளை பயன்படுத்தி உங்களோட வேலைகளை சிறப்பாக செஞ்சு பிடிப்பீங்க. அது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்பாட்டுக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. புதுசாக ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நேரடியாக நல்ல ஒரு பாசிட்டிவான ஆட்டிடியூட் ரெண்டு பேருக்கும் இருக்கும். நல்ல ஒரு புரிதல் இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் பல விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்கும். தெளிவான சிந்தனைகள் ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வளர்ச்சி சிறப்பாகவே இருக்கும். உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு உங்ககிட்ட பணம் இருக்குது. உங்களோட புதிய முதலீட்டுக்கான வரவும் இன்னைக்கு நல்லா இருக்குது. இன்னைக்கு பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுத்து முதலீடு செய்கிறது நல்ல பலனை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இன்னமும் சிறப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 2, அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா 11லேருந்து 12 மணி வரை மதியம். அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா அக்காவாக இருக்காங்க. நாள் ஜாலியாக மகிழ்ச்சியாக போகும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உற்சாகமாக இருங்க. கவலையே பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. நீங்கள் இன்னைக்கு தன்னம்பிக்கையும் உறுதியும் இல்லாமல் மனசு தளர்ந்து போய் ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட தைரியம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த பயத்தோட நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்கள் தவறாக போகலாம். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணி உற்சாகமாக வச்சுக்க வேண்டியது அவசியம். கடினமான சூழ்நிலைகளையும் நம்பிக்கையோட கையாள வேண்டியதும் சமாளிக்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்கள் சினிமா போகிறதோ இல்லை மனசை அமைதியாக வச்சுக்க என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு நாளை உற்சாகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா சில விஷயங்களில் இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா பணம், இல்லைன்னா உறவுகளுக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் எழலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் மும்முரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு வருத்தத்தையும் பிரச்சனையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை சிறப்பாக திட்டமிடுங்க. யாரையும் நம்பாதீங்க. உங்களோட வேலைகளை தன்னிச்சையாக நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லது. அடுத்தவங்க நம்புனா அது பிரச்சனையாக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துறது நல்லது. நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா நாள் உங்களுக்கு கொஞ்சம் நல்லதாக இருக்கும். இல்லைன்னா சண்டை, வாக்குவாதம், விவாதம், பிரச்சனைன்னு வளர்ந்துக்கிட்டே போக வாய்ப்பு இருக்குது. தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வரவு கம்மியாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். இல்லைன்னா உங்களோட நீண்ட நாள் சேமிப்பு கரைய வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி, இருமல் மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதமான வெந்நீர் பருகுங்க. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்க்கிறது நல்லது.
உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 5, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை, அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா பகல் 12 மணிலேருந்து 1 மணி. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா சித்தியாக இருக்காங்க. நாளை வந்து பதட்டம் இல்லாமல் பொறுமையாக குடும்பத்தோட அனுசரித்து போகக்கூடிய நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தர மாதிரி இருக்குது. ஆனால் கொஞ்சம் மாயையாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் கண் முன்னாடி பாசிட்டிவாக இருக்குன்னு நினச்சி ஏமாற வேண்டாம். ஏமாற்றங்கள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்து. நீங்கள் சாதகமான பலன்களை எதிர்பார்க்காதீங்க. உங்களோட முன்னேற்றத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. உங்களோட செயல்களை சிறப்பாக செய்ய வேண்டியது, திட்டமிட்டு செய்ய வேண்டியதும் அவசியம். மனசை அமைதியாக வச்சுக்க பாட்டு கேளுங்க. இல்லை வெளியில் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு தெளிவு ஏற்படுற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக யோசித்து குழப்பிக்க வேண்டாம். குடும்பத்துக்குள்ள பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவை. சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக கையாளுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. அதிக பொறுப்புகளை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால பதட்டங்கள் அதிகமாக இருக்கும். உங்களோட பதட்டத்தினால தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை சரியாக பிளான் பண்ணி ப்ரையாரிட்டைஸ் பண்ணி திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்க வேண்டியது அவசியம். நீங்கள் அமைதியாக போக வேண்டியது தான் ஒரே விதிவிலக்கு. அவங்களெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் வாக்குவாதம், விவாதம் எது ஆரம்பித்தாலும் ஒதுங்கி போயிடுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு பணத்தை சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்பவே கம்மியாக இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா கொஞ்சம் குறைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை சமாளிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கால்வலி கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுங்க. மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 8, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா கருப்பு, அதிர்ஷ்டமான நேரம் பார்த்தீங்கன்னா பகல் 1 மணிலேருந்து 2 மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா மைத்துனராக இருக்காங்க. நாளை வந்து நிதானமாக பொறுமையாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக மனசுக்குள்ளே போட்டோ எண்ணங்களில் போட்டோ குழப்பிக்காமல் இருக்கிறது நல்லது. பொறுமையும் நிதானமும் ரொம்பவே அவசியமாக தேவையான நாளாக இருக்குது. அடுத்த ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி எதிர்பார்க்குற மாதிரி மகிழ்ச்சியான நாளாக இல்லை. உங்களுக்கு ஏமாற்றங்கள் கொஞ்சம் இருக்கத்தான் இருக்குது. எதிர்பாராத நன்மை கிடைக்கிறதுக்கும் எதிர்பார்த்துக்கிட்டு ரொம்பவே மனசை வருத்திக்காதீங்க. நாள் போகிற போக்கில் நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்கணும்னு யோசிக்காதீங்க. நாளை இன்னைக்கு ஒரு 2-3 நாள் தவிர்த்துட்டு பொறுமையாக யோசிங்க. நல்ல முடிவுகள் எடுக்கிறதுக்கு ஏற்ற நாளுக்கு வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் அவசரப்படாதீங்க. உங்களோட சூழ்நிலைகள் இன்னைக்கு சாதகமாக இல்லை. பணப்பற்றாக்குறை இருக்குது. பணத்தால் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. கடன் வாங்குற அளவுக்கு இருக்கும்.
குடும்பத்துக்குள்ளேயும் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. நிதானமாக பொறுமையாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகரிச்சுக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு ரொம்பவே வெறுப்பேற்றுற மாதிரி இருக்கும். பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுமையாக அணுக வேண்டியது அவசியமான இருக்கும். உங்களோட வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. உங்களோட பதட்டமும் உங்களோட கவலைகள்னால ஏதோ தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட குழப்பமான எண்ணங்கள் காரணமாக தொணக்கூட சில பிரச்சனைகள் ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது. அது உறவை பாதிக்கும். முடிஞ்ச அளவுக்கு நிதானமும் பொறுமையும் தொணக்கிட்ட இன்னைக்கு ரொம்பவே அவசியம். ஒதுங்கி போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது சேமிப்பை கரைக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அது கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. பொறுமையாக நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தில் ரொம்பவே கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கம்மியான ஆரோக்கியம் தான். ஏதோ ஒரு பிரச்சனை, மனசில் இருக்கிற குழப்பம், தலைவலி ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுங்க. ரிலாக்ஸாக நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா 1, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா 2 மணிலேருந்து 3 மணி, அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா பெரியப்பாவாக இருக்காங்க. நாளை வந்து நிதானமாக பொறுமையாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டத்தோட செய்கிறது ரொம்பவே பிரச்சனையாகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு பலனோ நன்மையோ கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்துக்கும் அளவுக்கு அதிகமாக பிளான் பண்ணாதீங்க. ஒரு லிமிட்டோட மெயின்டைன் பண்ணிங்கன்னா தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் செய்கிற செயல்கள் கொஞ்ச நேரத்துக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு தானாக பிரச்சனைகள் ஆகிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாளை பொறுத்தளவுக்கு கேஷுவலாகவே கொண்டு போங்க. விளையாட்டு போக்கில் நன்மையும் இருக்குது, பிரச்சனைகளும் இருக்குது. அதாவது உங்களோட மனநிலையை பொறுத்து தான் எல்லா விஷயமும் அமையும். குடும்பத்துக்குள்ள சந்தோஷங்கள் இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்கும். தொழிலையும் வேலையிலையும் பண விஷயத்துலையும் வரவுகள் இருக்குது. உங்களோட வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நேரத்துக்கு முடிக்கலாம். உங்களோட செயல்பாடு உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையும் உறுதியும் காரணமாக சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. பாதிப்பில்லாத நாளாக தான் இருக்குது. வளர்ச்சிகள் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக நிதானமாக தவறுகள் இல்லாமல் திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்லுறவு பராமரிக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் நடக்க இருக்கிற சுபகாரிய முயற்சி பேச்சுவார்த்தைகள்லாம் நல்லாவே சந்தோஷமாக இருக்கும். இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. அப்படியே மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களோட மனநிலை மாற்றங்களை தொணக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு நல்லா தான் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக காத்துக்கிட்டு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இன்னையோட செலவை கட்டுப்படுத்துனீங்கன்னா நாளைக்கு அது ரொம்பவே உதவியாக இருக்கும். கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பாசிட்டிவான எண்ணங்கள் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. சிறப்பான ஆரோக்கியம் இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 7, அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்டமான நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 3 மணிலேருந்து 4 மணி. உங்களுக்கு இன்னைக்கு உங்களோட நண்பர் அதிர்ஷ்டமான உறவாக இருக்காங்க. நாளை ஜாலியாக, கேஷுவலாக, பொறுமையாக கொண்டு போங்க. எல்லாத்தையும் ஜாலியாக இருங்க, அமைதியாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு சொல்லவே வேணாம், சிறப்பான நாள். செய்கிற செயல்கள், காரியங்கள் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். உங்களோட லட்சியங்களும் நீண்ட நாள் விருப்பங்களும் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்குது. புதிய நட்போ தொடர்போ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவுகளுக்குள்ள நல்ல சந்தோஷம் இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் குடும்பத்துக்குள்ளேயும் இருக்குது, நண்பர்கள் கூடயும் இருக்குது. நாளை ஜாலியாக உற்சாகமாக செய்யுங்க. நல்ல ஒரு பலன் தர விதமாகவும் முன்னேற்றம் தரக்கூடிய விதமாக தான் வேலையிலையும் தொழிலையும் இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாள். இந்த நாளை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்ல பலன் தரும். நல்ல ஒரு தனவரவும் நல்லா தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம், தொழிலையும் சரி நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட செயல்திறன் வந்து கூட வேலை செய்கிறவங்களுக்கு பொறாமப்படுற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலைவாய்ப்போ இல்லைனா புதிய பதவி உயர்வோ கிடைக்க வாய்ப்புகள் அமையும். நாளை மகிழ்ச்சியாக உற்சாகமாக கொண்டு போங்க, எந்த பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நட்பான அணுகுமுறை, எல்லா விஷயத்தையும் அன்பாக புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் அந்யோன்யம் நல்லாவே இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கலாம். தனக்கூட ஒன்றா வெளியில் போக வாய்ப்பு இருக்குது. அது சந்தோஷத்தை அதிகப்படுத்த உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் அதிகமாக தான் இருக்குது. உங்களோட சேமிப்பு கூடும் வாய்ப்பு நல்லாவே இருக்குது. அதை கண்கூட பார்ப்பீங்க. வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்குது. எதிர்பாராத தனவரவு ரொம்பவும் சந்தோஷத்தை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அதிக ஆற்றல், உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு நாளாக ஆரோக்கியத்துலையும் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 4, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா, அதிர்ஷ்ட நேரம் மாலை 4 மணிலேருந்து 5 மணி. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா அப்பாவாக இருக்காங்க. நாளை கொஞ்சம் ஜாலியாக கொண்டு போங்க, எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தனுசு ராசிக்கு பொறுத்தளவுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டமான நாளாக தான் இருக்குது. இந்த நாளை நீங்கள் தவற விட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான பலன் தரக்கூடிய நாள் அடுத்த சில நாட்களுக்கு இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு நீங்கள் எதிர்பார்க்குற சாதகமான பலன்கள் கிடைக்காது. பதட்டங்கள், குழப்பங்கள் நிறைய இருக்குது. தவறுகள் நிறைய இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்கள், காரியங்களில் தடை தாமதங்கள் இருக்குது. சூழ்நிலைகளில் பார்த்தீங்கன்னா உங்களோட பொறுமை இழக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் கோவப்படாதீங்க. உங்களோட உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக இருக்கணும்னா புத்திசாலித்தனமும் நல்ல ஒரு அமைதியும் பொறுமையும் தேவை. சூழ்நிலையை பொறுமையாக கையாள வேண்டியது ரொம்பவே அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கவனம் இல்லாத காரணத்தினால வேலைகளில் செயல்திறன் பாதிக்கப்படலாம். தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களோட கூட வேலை செய்கிறவங்களுக்கு பாசிட்டிவாக ஆகும். அவங்களோட அவங்களால சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களோட வேலைகளை திறமையாக திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட இருக்கிற தேவையில்லாத மனக்குழப்பம் காரணமாக சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் தொணக்கிட்ட குற்றம் கண்டுபிடிச்சி சண்டை போடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தொண கூட பொறுத்தளவுக்கு நட்பான ஒரு சகஜமான அணுகுமுறை அவசியமாக தேவைப்படுது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. எந்த ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டாலும் தவிர்த்துடுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதிக அளவில் சம்பாதிக்கிறதுக்கும் வாய்ப்பு கம்மியாக இருக்குது. ரொம்பவே வந்து செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். பசங்களால் வீண் விரயங்கள் செலவுகள் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் அரிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எண்ணெய் பதார்த்தம், கார வகைகளை தவிர்க்க வேண்டியத நாளாக இருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 2, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சாம்பல், அதிர்ஷ்டமான நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 5 மணிலேருந்து 6 மணி வரை இருக்குது. உங்களோட அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா அப்பாவா அம்மாவாக இருக்குது. உங்களோட நாளில் பொறுமையாக நிதானமாக கொண்டு போங்க. அம்மாவோட அட்வைஸ் கேட்டு நாளை வந்து உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு உங்களுக்கு உற்சாகமும் ஆற்றலும் ரொம்பவே குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதையோ மனசுக்குள்ள வருத்தங்களும் குழப்பங்களும் நிறைய இருக்குது. பய உணர்வு, தேவையில்லாத பய உணர்வு இருக்குது. அதாவது நெகட்டிவ் எண்ணங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. குடும்பத்தில் தேவையில்லாத சில சூழ்நிலைகள் தப்பாக தான் இருக்கும். புத்திசாலித்தனமாகவும் பொறுமையாகவும் சூழ்நிலையை கையாளுங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் அதிக அளவில் இல்லாமல் உங்களோட செயல்களை செஞ்சிங்கன்னா வெற்றி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்ப்போட செஞ்சாங்கன்னா ஏமாற்றங்கள் மிஞ்சுற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்குள்ள மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் சாதகமாக இல்லை, வேலை அதிகமாக இருக்குது. நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி மனநிலை, வெறுமையாக வேலையை பிடிக்கலன்ற மாதிரி ஒரு வெறுப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை பொறுமையாக செய்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட உணர்ச்சி வசப்படாமல் நட்போடு நடந்துக்கிட்டிங்கன்னா பரவாயில்ல. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் நல்லுறவை பாதிக்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. தனிமையோ இல்லைன்னா வந்து துணைக்கிட்ட நட்போடவோ பேசி பழகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் இருக்குது, ஆனால் பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுங்க. அதே மாதிரி செலவுகளும் பார்த்தீங்கன்னா கட்டுக்குள்ளே இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் எரிப்பு அரிப்பு மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸ்கின் அலர்ஜி மாதிரி இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 9, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பழுப்பு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிலேருந்து 7 மணி வரையா இருக்குது. அதிர்ஷ்டமான உறவு சகோதரியாக இருக்காங்க. நாளை வந்து கும்பராசிக்காரங்க நிதானமாக பொறுமையாக கொண்டு போங்க. பதட்டம் இல்லாமல் அமைதியாக கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சிக்கும் உற்சாகத்துக்கும் குறைவே இருக்காது. எல்லாமே தானாக நடக்கும். நீங்கள் செய்கிற செயல்கள், காரியங்கள் சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் திருப்தியும் ஏற்படுத்த கொடுக்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்கள் கூட அதிர்ஷ்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு பலன் தர விதமான நாள். அடுத்த 2-3 நாளுக்கு அடிச்சு தும்சம் பண்ண தான் போகிறீங்க. முக்கிய முடிவுகளை எடுக்க உகந்த நாளாக தான் இருக்குது. வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் மீன ராசிக்கு இந்த நாள் இருக்குது. குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு சந்தோஷமும் தனக்கூட மகிழ்ச்சியான தருணங்களும், நண்பர்கள் கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணவும் வாய்ப்பு. மனசுக்கு நிறைவான நாள். சில மெமரிகளை உருவாக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை நேரத்துக்கு முடிச்சிருவீங்க. அதுவும் விருப்பத்தோடு செய்வீங்க. உங்களோட புதிய யுக்திகளை கையாண்டு நல்ல ஒரு பேரும் பாராட்டும், உங்களோட திறமைக்கும் கடின உழைப்புக்கும் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசு இன்றைக்கி தெளிவாக சமநிலையில் இருக்குது. தொணக்கூட அமைதியான இருப்பீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் நல்ல ஒரு அந்யூன்யமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. வெளியில் போகிறதுக்கும் சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. மகிழ்ச்சியான நாளாக கொண்டு போகலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமாக தான் இருக்குது. எதிர்பாராத விதமாக பங்கு வர்த்தகத்தில் சின்ன லாபம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. அது மூலிமா பண வரவும் இருக்குது. நல்ல அளவில் சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சேமிக்கிறத பண சம்பந்தமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு ஏற்ற நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியம் உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சிருக்கும். எந்த ஒரு கவலையும் கிடையாது. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா 5, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா தங்க நிறமாக இருக்குது. அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 7 மணிலேருந்து 8 மணியாக இருக்குது. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா மாமா. அதாவது நாளை வந்து மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் உங்கள் ராசிக்கு கிடையாது. அடுத்த சில நாட்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதனால் கண்ணை மூடிக்கிட்டு போகிறது ஜாலியாகவே இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போது அடுத்து என்ன புது விதமான வீடியோஸ் போடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள், அதாவது ஒவ்வொரு ராசியோட குணாதிசயங்கள், இப்போது ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ராசியோட நிறம், பூ, மிருகம், பறவைன்னு எல்லா விதத்தையும் போட்டுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்து வர விஷயங்களில் குணாதிசயங்களை கொண்டு ராசியை கிரியேட் பண்ணலான்னு இருக்கோம். இப்போதைக்கு உங்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும், உங்களோட ராசியை பற்றி நீங்கள் என்ன தெரிஞ்சிக்க விரும்புகிறீங்க அப்படிங்கிறத கருத்தில் பதிவு பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணாமல் அப்படியே கேஷுவலாக பார்த்துட்டு போகிறது நல்லதாக இல்லை. அது உங்களுக்கும் அது நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்றது எங்களுக்கு புரியாமல் போகும். உங்களோட ஆதரவுக்கு நன்றி. முடிஞ்ச அளவுக்கு இந்த சேனலை, இந்த வீடியோவை உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் உங்களோட தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.